mamata banerjee இந்தியா கூட்டணி அல்லது இந்தி கூட்டணி எதிர்கட்சிகளாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைத்தால் கூட திரிணாமுல் காங்கிரஸ் வெளியிலிருந்து ஆதரவு தரும்னு சொன்னாங்க.
திமுக கட்சி வந்து ரொம்ப சைலண்டாகவே இருக்காங்க, எந்த ஒரு நார்த் சைடுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு போகல.
ஏற்கனவே சனாதனத்தை எதிர்த்து இவங்க பேசினதுனால அதிருப்தியில் இருக்காங்க. யார்? இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்களே. சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவதும், கொலை கொள்ளை அதிகரி அதிகரிப்பதும், குற்றச்சம்பவங்கள் அதிகரிப்பதும் அது மட்டும் ஆபத்து இல்லை, அதை விட ஆபத்தானது. இதெல்லாம் இப்படிலாம் நடக்கலை, எல்லாம் நல்லா நடக்குதுன்னு நினைக்கிற பாருங்க, அதுதான் மிக மோசமானது. எந்த நேரமும் தன்னை காவல்துறையினர் கைது செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒருவர் கையில் க கஞ்சா வச்சுட்டு பாரு, கடைசி வரையில் காத்திருந்து முறித்து ஒன்ஸ் ஃபார் ஓவர், இனிமேல் உங்களுக்கு எங்களுக்கு சந்தேகம் தொடர்பே இல்லை அப்படின்னு சொன்ன பிறகுதான் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டுக்கிட்டாங்க பாஜக. நாளுக்கு நாள் அவங்க வந்து பேசுகிற வெறுப்பு பேச்சு, ஒரு முகம் சுளிக்க வைக்கிற சில பேச்சுக்கள் வருத்தம் தருகிறது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் pa kee அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், தேர்தல் போயிட்டுருக்கு பரபரப்பாக, எப்படி பார்க்குறீங்க? இந்த இப்போ பார்த்த அளவுக்கு எலெக்ஷன் யாருக்கு சாதகமாக இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
எலெக்ஷன் யாருக்கு சாதகமாக இருக்குன்னு நான் பெரும்பாலும் ஜோசியம் சொல்கிறதில்ல. ஆனால் இன்றைக்கி வரையில் இன்று வரையில் bjp க்கு சாதகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பல பேர் சொல்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் கூட நேற்று அதுதான் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, இன்னும் எதிர்கட்சிகள் கிட்ட ஒரு வலுமா வலிமையான ஒற்றுமை வரல அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு பலம். bjp கூட்டணிக்கு ஆஸ் சச் அவங்களுக்கான பலன் இல்லை. ஏனென்றால் நாளுக்கு நாள் அவங்க வந்து பேசுகிற வெறுப்பு பேச்சு, ஒரு முகம் சுளிக்க வைக்கிற சில பேச்சுக்கள் வருத்தம் தருகிறது ஒன்று. அதே சமயத்தில் திரும்ப திரும்ப நரேந்திர மோடி அவர் மட்டும்தான் ப்ரொஜெக்ட் பண்ணப்படுகிறார். இஷ்யூ பிரச்சனைகள் பற்றி பேசலை, பத்தாண்டுகள் சாதனை பற்றி அதிகமாக அவங்க பேசுகிறது குறைச்சிக்கிட்டாங்க. அது ஒரு பக்கம். ஆனால் எதிர்பக்கம் வந்து வலுவான கூட்டணி இல்லை. அது வலுவான கூட்டணி இல்லைன்னா நிறைய கட்சிகள் இருக்கின்றன, அதில் வந்து சந்தேகம் இல்லை. அந்த கட்சிகள்லாம் வலிமையான கட்சிகள் என்றாலும் கூட அவங்களுக்கு வெற்றி வெற்றி வாய்ப்பு இருந்ததுன்னா யார் வருவாங்கன்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. அதனால் அந்த சா அந்த பலனெல்லாம் இவங்களுக்கு போய் சேரும். அது இவங்க நினைக்கிற மாதிரி நானூறு சீட்டு நானூற்றம்பது அதெல்லாம் இல்லை, வெற்றி பெறுவாங்க, கம்ஃபர்டபுளாக மெஜாரிட்டி கிடச்சிடும். அது ஒரு பக்கம். எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அண்மை காலமாக பேச்சுக்கள் இரு தரப்பினரும், குறிப்பாக ஆளுங்கட்சியினர் அவர்கள் பிரச்சாரத்தில் கையாளுகிற வார்த்தைகள் ப பயன்பாடெல்லாம் வருத்தமளிக்கப்படு இருக்கிறது.
பாஜக தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு ஐம்பது நிமிஷம் பேசுகிறாரு, அதில் பல்வேறு அவங்க பண்ண திட்டங்கள்லாம் முன்வைக்கிறாரு, பட் அதை விட்டுடுறாங்க. அதை விட்டுட்டு இவர் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு நிமிஷமோ ஒரு நிமிஷமோ பேசுகிற விஷயத்தை வந்து இவங்க பெருசாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அது கரெக்டு, நான் அதை மறுக்கலை. முப்பது நிமிஷத்தில் ஒரு ஐம்பது நிமிஷம் பேசுகிறேன், அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் அல்ல நாற்பது நிமிஷம் உருப்படியாக பேசுகிறாரு, மீதி பத்து நிமிஷம் பேசுகிறது தான்னா ஒரு ரெண்டு மூணு கூட்டங்களில் அப்படி பேசுகிறத ஹைலைட் பண்ணுறாங்க. இல்லைன்னு நானும் சொல்லலை, கரெக்டு தான். ஆனால் திரும்ப திரும்ப அப்போ ஏன் சர்ச்சைக்குரிய விஷயங்களை ஏன் பேசணும்? அது தவிர்க்கலாமே. ஐம்பது நிமிடம் பேசுகிறீர்கள் என்றால் அந்த ஐம்பது நிமிடமே உருப்படியான விஷயங்கள் பேசுங்கள், அல்லது அதை விட குறைவாக நாற்பது நிமிடம் வரும் முப்பது நிமிடம் பேசுகிறது வந்தால் உருப்படியான விஷயங்கள் மட்டுமே பேசுங்க, சர்ச்சைக்குரிய விஷயங்களை தவிர்த்தெல்லாமே. அதுதான் நம்ம பார்வை. நீங்கள் எப்போவுமே ஒரு சல்ல வெள்ளை சட்டை இருக்குது சார், அழகாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக வாஷ் பண்ணிவிட்டு அயர்ன் பண்ணிட்டு வைக்கிறீங்க. ஒரு சின்ன கருப்பு கோடு அல்லது வேறு புள்ளி வந்துச்சுன்னா அதுதான் ஹைலைட் ஆகும், தெரியும். அப்போ நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்ல. ஒரு சின்ன இப்போ ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், நல்ல ட்ரெஸ்ஸு போடும்போது அதில் ஏதோ ஒரு கீறல் அல்ல ஒரு கிழிசல் ஏதாவது வந்துன்னா சட்டையை கட்டிடுறோம்ல. அந்த பொறுப்பு தலைவருக்கு, இப்போ மோடி போன்ற உயர்ந்த இடத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டி நம்ம பார்வை அதுதான். அதுக்காக அவங்க பேசுகிறது எல்லாமே முழுக்க முழுக்க சர்ச்சைக்குறி பேசுகிறாங்கன்னு நான் சொல்லலை, அவர் தவிர்க்கலாமே, அதுதான் நம்ம கேள்வி.
ஓகே, இப்போ இன்னும் இண்டி கூட்டணியில் வந்து இன்னும் அவங்க முன் யார் பிரதமர் வேட்பாளர்ன்றதை அறிவிக்காமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது அது ஒரு பெரிய அவங்க பக்கம் சைடில் ஒரு பிளாக் மார்க்காகவே இருக்குது. அது ஏன் இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்காங்க, என்ன பிரச்சனை?
அது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவி அறிவிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட உண்மைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
இல்லை சார், ஒரு பிரதமர் வேட்பாளர்னு சொல்லிட்டு ஒருத்தர் அறிவிச்சுட்டா இன்னும் கொஞ்சம் இது பண்ணலாம் இல்லையா? ஒரு நம்ம
எளிமை எளிதாக இருக்கும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் காங்கிரஸ் தலைமையிலான கல தலைவர் கூட்டணியில் அப்போ நிறைய கட்சிகள்லாம் கிடையாது. காங்கிரஸ் ஆட்சியில் கா இந்திரா காந்தி மட்டும்தான் பிரதமராக முன்னிலைப்படுத்தப்பட்டார். ஆனால் இந்திரா காந்தியினுடைய எமர்ஜென்சி, சர்வாதிகார போக்கு, எதேச்சாதிகாரம், பத்திரிகையாளர் நசுக்கியது, இதெல்லாம் மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்பட்டது. எதிர்பக்கம் யார் பிரதமர் என்று அறிவிக்கப்படலை. பாதி பேர், முக்கால்வாசி பேர் சிறையில் இருந்தார்கள். மொரார்ஜி தேசாய் சிறையில் இருந்தார், வாஜ்பாய் சிறையில் இருந்தார், அத்வானி சிறையில் இருந்தார், ஜெயபிரகாஷ் நாராயண் சிறையில் இருந்தார், ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சிறையில் இருந்தார், ராஜ்நாராயண் சிறையில் இருந்தார், சரண் சிங் சிறையில் இருந்தார். இத்தனை தலைவர்களும் சிறையில் இருந்தாங்க.
தேர்தல் அறிவித்த பிறகு அவங்களாம் போட்டியிடுறாங்க. சிறையிலிருந்தே பல பேர் போட்டியிட்டாங்க. தேர்தல் பிரச்சார சமயத்தில் கூட அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு விடு விடுவிக்கப்பட்டாங்க. ஆனால் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்று அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியை அமைச்சாங்க. அது பிறகு தான் ஜனதா கட்சின்னு உருவாச்சு. அப்போ கூட யார் பிரதமர் முடிவாகலை. ஜெகஜீவன் ராமா, சௌ சௌத்ரி சரண் சிங் சா அப்படிங்கிற பேச்செல்லாம் விவாதம் விவாதம் இருந்தது. அந்த ஜனதா கட்சியிலேயே அதிகமான இடங்களை பெற்ற கட்சி வந்து முதல்ல பாரதிய லோக்தள் எனப்படும் சரண் சரண் சிங் கட்சியா, அவர் தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு சொன்னாங்க. இல்லை சில பேர் அப்போ தான் திடீர்னு காங்கிரஸ்லேருந்து விலகி வந்து ஜெகன் ராம் அவர் தான் வரணும்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் வேண்டாம், இந்த சர்ச்சை வரும்ன்ட்டு மொரார்ஜி தேசாய் பிரதமர் ஆக்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்போ யாரும் பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் ஒரு விஷயம் கவனிங்க, அந்த எழுபத்தி ஏழில் ஜனதா கட்சி எல்லா கட்சியுமே சேர்ந்த தேசிய கட்சிகள் உருவான வலுவான கட்சியாக உருவான மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அந்த கட்சி நீடிக்கலை, ஆட்சி நீடிக்கலை. ரெண்டரை வருஷத்துக்கு மேலே அது நீடிக்கலை, அந்த ஆட்சி நீடிக்கலை. அதே கட்சிகள் அத்தை அப்படியே பிரிஞ்சு வந்துச்சு. எந்தெந்த கட்சிகள் சேர்ந்ததோ அது வெவ்வேறு வடிவம் பெற்று திரும்பி வெளியில் வந்தது. சரண் சிங்கனோட கட்சி பாரதிய லோக்தள் லோக்தளாக வெளியில் வந்தது. ஜெகஜீவன் ராம் காங்கிரஸ் சிஎஃப்டின்னு பேர், காங்கிரஸ் ஃபார் டெமோக்ரஸி, அது வந்து ஜனதா கட்சியில் இணைந்தது. வெளியில் வரும்போது ஜெகஜீவன் காங்கிரஸாக மாறிச்சு. சோஷலிஸ்டுகள் சேர்ந்தாங்க. வெளியில் வந்து சமாஜ்வாதி, அப்புறம் ப பல்வேறு கட்சிகளாக பிரிஞ்சுது. காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ் போச்சு, வெளியில் வந்து காங்கிரஸோடு ஐக்கியமாயிடுச்சு. பாரதிய ஜனசங்கம் சேர்ந்தது, வெளியில் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆயிடுச்சு. ஸோ நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஹிஸ்ட்ரியை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒன்றா சேர்ந்து ஒரு ஒரே நோக்கத்தோடு போட்டிக்கிட்டால் கூட ஒரு ஒரு என்ன உங்களோட ஃபோக்கஸு, குறிக்கோள் என்னன்னு தெரியாத பட்சத்தில் வெற்றி கிடைக்காதுங்கிறதுக்கு தான் சொல்ல வரேன்.
ஓகே, இப்போ அதே மாதிரியே இப்போ இந்த இண்டி கூட்டணி வெற்றி பெற்றாலுமே ஸோ இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்றத.
அப்போது அதை தான் அதை தான் சொல்ல வரேன். அதுக்கு இண்டிகேஷன் இப்போவே ஆரம்பிச்சிருச்சு, அதுக்கான அறிகுறி இப்போவே தெரிஞ்சு போச்சு. mamata banerjee இந்தியா கூட்டணி அல்லது இந்திய கூட்டணி எதிர்கட்சிகளாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைத்தால் கூட திரிணாமுல் காங்கிரஸ் வெளியிலிருந்து ஆதரவு தரும்னு சொன்னாங்க. அப்போ ஒரு நிலையற்ற தன்மை இருக்குல்ல, எந்த வெளியில் இருந்தாலே எந்த நேரத்திலும் வெளியிலையும் போயிடுவாங்க. அதைத்தான் காங்கிரஸ் தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ன சொல்கிறாரு, mamata banerjee நம்ப முடியாது, நாளைக்கு bjp க்கு பக்கம் சேர்ந்துருவாங்க. ஸோ ஒரு எதிர்கட்சி டவுட்டு, சந்தேகத்துக்குரிய. இன்னொரு எதிர்கட்சி பிஜு ஜனதா தள், பி ஜனதா bjp யோட உறவு முறிச்சுக்கிட்டா கூட அவங்க காங்கிரஸ்க்காக எதிர்கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கல. ரெண்டு, ஆந்திராவில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இல்லை. ஆனால் அவங்க எந்த பக்கம் இருக்காங்க? இந்திய கூட்டணி பக்கம் இருக்கு இல்லை. தெலுங்கானாவில் ராஷ்ட்ரிய ச பாரதிய ராஷ்ட்ரிய சமிதி இந்தியா கூ இந்திய கூட்டணி அல்லது காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்களா? இல்லை. தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி முறித்து விட்டது, அவங்க இன்னும் காங்கிரஸ் பக்கம் போயிருக்காங்களா? இல்லை. அப்போ பல மாநிலங்களில் பல வலுவான கட்சிகள், மாநில கட்சிகள் இந்தி கூட்டணி அல்லது வ இந்தியா கூட்டணியில் இடம்பெறலை. இன்னமும் அப்போ அது வலுவற்றதாக தானே தெரியுது. இந்த மாதிரியான நிலைமை கடந்த முறை இல்லை. காங்கிரஸ் எதிர்த்து ராஜீவ்காந்தி எதிர்த்து ஜனதாதளம் வந்தது, இந்திரா காந்தி எதிர்த்து ஜனதா வந்த போதெல்லாம் இந்த நிலைமை இல்லை. ஆனால் அந்த கட்சிகளே நிலையாக இல்லை. அப்போ அதை விடவும் பலவீனமாக இருக்குது இந்தி கூட்டணி. அப்போது கூட்டணியும் பலம் கிடையாது, பிரதமர் வேட்பாளரும் தெரியாது, வந்தாலும் ஒருவேளை வந்தாலும் யார் பிரதமர்ன்றது கேள்விக்குறி. இதெல்லாம் இவ்வளோ குழப்பங்கள் இருக்கும்போது இந்த குழப்பங்களோட பலன் வந்து bjp
அந்த வருடத்திற்கு ஒரு பிரதமர்ன்றது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
சார்.
எதிர்கட்சியில் இப்போ amit shah அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாரு, அவங்க ஜெயிச்சா வந்து வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இருப்பார், ஸ்டாலின் இருப்பார், mamata banerjee, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷத்துக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
அது அவர் நகைச்சுவைக்காக சொன்னதாக தான் நினைக்கிறேன்.
அதுக்கு சாத்தியம்.
அப்படியெல்லாம் ஒரு சாத்தியக்கூறு இல்லை. அப்படி இருந்தால் நிலையற்ற ஆட்சியாக இருக்கும். ஒரே தலைவர் இருந்தால் நல்லது, ஒரு கண்டினியூட்டி இருக்கும், தொடர்ச்சி இருக்கும், திட்டங்களை செயல்படுத்துதல், எண்ணங்களை செயல்படுத்துதல். ஒரு ஆட்சி மாற்றம் என்பது வேறு. இப்போ நீங்கள் bjp ஆட்சி தோற்று வெற்றி வாய்ப்பு இழந்து இன்னொரு கட்சி வந்ததுன்னு வச்சுக்கலாம், அது வேறு. ஆனால் ஒரு தொடர்ச்சியான த தலைவர் த தலைமை தொட இருந்தால் தான் தொடர்ச்சியாக திட்டங்களை செயல்பாடுகளை மேற்கொள்ள முடியும். அதுதான் இயல்பு.
அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழகத்தை சேர்ந்த திமுக கட்சி வந்து ரொம்ப சைலண்டாகவே இருக்காங்க. எந்த ஒரு நார்த் சைடுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு போகல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து மாநில தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டிலே இல்லை, ஃபுல்லாக டெல்லி அந்த சைடெலாம் பிரச்சாரத்தில் இருக்கார். என்ன காரணம்? இவங்களை அழைக்கலையா, இல்லை முதல்வருக்கு நேரம் இல்லாதனால போகலையா? என்ன காரணம் சார் இந்த அமைதிக்கு?
உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சு எல்லாருக்கும் தெரியும். திமுக தலைவர்களை கூப்பிட்டா அழைத்தா தேசம் முழுக்க பிரச்சாரம் செஞ்சால் இவங்க எங்கேயாவது சனாதனத்தை பற்றி பேசுவாங்க. ஏற்கனவே சனாதனத்தை எதிர்த்து இவங்க பேசுனதுனால அதிருப்தியில் இருக்காங்க. யார்? இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்களே. mamata banerjee கண்டிச்சிருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் கண்டிச்சிருக்காரு. சிவசேனாவுக்கும் இதில் உடன்பாடு கிடையாது, கண்டிப்பாக கண்டி எதிர்க்காங்க. காங்கிரஸ் கட்சியே மல்லிகார்ஜுன் கார்கே வந்து விமர்சனம் பண்ணியிருக்கார், rahulgandhi கூட நினைவு. காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கும் சனாதனத்தை பற்றி இவங்க விமர்சிக்கிறது உடன்பாடு இல்லை. ஆக திமுகவினுடைய பிரச்சாரங்கள் அவங்க போய் பேசுகிற தலைவர்கள் ஏதேனும் இப்படியேனும் பிரச்சாரங்கள் முன்வைத்தால் அவங்களுக்கு தர்ம சங்கடம் ஆகிவிடும். அல்லது இப்போவே பேசி இதுவரையில் பேசுகிறதிலே வடநா மான் வட மாநிலங்களில் இருக்கிறவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. உதாரணத்துக்கு அமைச்சர் பொன்முடி வட வட வடக்கன்கள் என்று கிண்டல் பண்ணி வட மாநிலம் பானிபூரி விற்கிறாங்கன்னு கிண்டல் பண்ணார். இவர் இங்கே போகும்போது விமர்சனமெல்லாம் பண்ணாங்க, கண்டு கடுமையான கண்டனங்களை பத்திரிகையாளர்கள் எழுப்பினார்கள். ஸோ திமுக என்றால் ஒன்று பிரிவினைவாதம், வடநாட்டவர்களுக்கு எதிரானது, இந்த எண்ணம் இருக்குது. அதனால் வந்து இவங்கள மற்ற மாநிலங்களில் பேசலை. அது மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும் பொருந்துகிறது தான். இப்போ அண்ணாமலை வந்து B J P national party national level, national party Congress national லெவலில் பேசுகிறாங்க, அது வேறு. ஆனால் இப்போ சில தலைவர்கள் பேசுகிறாங்க. பிற இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, இன்னொரு சிக்கலை சொல்கிறேன். ஆம் ஆத்மி தலைவர் இங்கே வந்து பேசியிருக்காரா அரவிந்த் கெஜ்ரிவால்? சிவசேனை தலைவர் இங்கே வந்து இந்தியா கூட்டணிக்கு சார்பாக பேசியிருக்காரா? இல்லை திரிணாமுல் காங்கிரஸ் அம்மா அந்த அம்மா பேசியிருக்காங்களா? இல்லை இல்லை, அவங்களும் தங்கள் மாநிலத்தில் தான் அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்க. அதே மாதிரி திமுக கூட தமிழ்நாட்டில் முப்பத்தொம்பது இடங்களை பெறணும் அப்படிங்கிறது தான் கவனம் முடிஞ்சிடுச்சு.
நமக்கு தேர்தல் முடிஞ்சது இல்லை சார்.
ஆக இவங்க கவனம் எல்லாமே தமிழ்நாட்டில் நம்மளோட ஸ்டெபிள் ஆட்சியில் இருக்குது. ஸோ இந்த ஆட்சியை நம்ம தக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு அதுக்கான அரசியலில் தான் ஈடுபடுவாங்களே தவிர தேச அளவுக்கு அவங்க ஈடுபடுவாங்களா இல்லை.
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு பிரச்சாரத்துக்காக. இது அவருக்கு ஏதாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுக்குமா? ஏதாவது வாக்கு சதவீதத்தில் இன்க்ரீஸ் பண்ணுறதோ அவருடைய பிரச்சாரங்கள்?
இல்லை, பிரச்சாரத்தில் கை கொடுக்கும். அதுக்காக தான் அவர் வெளியில் வந்தார். தேர் தேர்தலை பொறுத்தவரை அது நடை நடைமுறை தான் பிரச்சாரம். அவர் வெளியில் இருக்கிற I think இன்றைக்கும் நாளைக்கும் அவரோட இது முடியுதுன்னு நினைக்கிறேன், ஜாமீன் முடியுதுன்னு நினைக்கிறேன். பிறகு அவர் சிறைக்கு போவார்னு சொல்கிறாங்க. அது எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க, நமக்கு அது தெரியாது. ஆனால் இந்த பிரச்சாரம் லிமிட்டடாக தான் இருக்கும், கொஞ்சம் நிபந்தனைகளோடு இருக்கும். ஆனால் வந்து பிரச்சார தேர்தல் பிரச்சாரத்தை மட்டும்தான் செய்யலாம். மற்ற அவருக்கு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடலாம், அவ்வளோதான் பண்ண முடியும் அவரால். இப்போ இந்த இப்போ ஜாமீனில் வெளியில் வந்தவர், அதை தான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஜாமீனில் வெளியில் வந்தனால தமிழ்நாட்டில் அவரால் பிரச்சாரம் பண்ண பை the time நம்ம தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சிச்சு, இங்கே ஒரு கூட்டத்துலேயும் பேச முடியாது. இங்கே விடுங்க, வேறு எந்த மாநிலத்திலையும் பேச முடியாது, வேறு எந்த மாநிலத்திலையும் பேச முடியாதுங்கிறது நிபந்தனை. பிற மாநிலங்களுக்கு கூட ப பஞ்சாபில் வேணால் பேசலாம், ஏன்னா அவரோட கட்சி போட்டியிடுது. மற்றபடி அவருக்கு ஆனால் அது அது தாக்கத்தையும் விளைவையும் ஏற்படுத்துமா என்றால் டு சம் எக்ஸ்டென்ட் நிச்சயமாக செய்யும். தலைவர் வெளியில் வந்து பிரச்சாரம் செய்வதற்கு உண்டான மரியாதை, அதுக்கு உண்டான வரவேற்பு இருக்கத்தான் செய்யும். அது ஓரளவேனும் ஆம் ஆத்மிக்கு சாதகமாக அமையும், அதில் மாற்று கருத்து கிடையாது.
amit shah அவர்கள் பேச்சு வந்து தமிழகத்தில் அரசியலாக்கப்பட்டு சர்ச்சையாகவும் மா மாறி இருக்கு. ஒடிசாவை வந்து ஒரு தமிழர் ஆளலாமா, ஒடிசாவை வந்து ஒடியாவை சேர்ந்தவர்கள் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு amit shah அவர்கள் அங்கே பேசியதாக ஒரு பேச்சு வைரலாயிட்டு இருக்கு. எப்படி பார்க்க?
அது எனக்கு உடன்பாடு இல்லை. amit shah அது மாதிரியெல்லாம் பேசியிருக்கக்கூடாது. ஒடியாவில் இருப்பவர்கள் ஒடிய ஒடியர்கள் தான் அப்படின்லாம் பேசக்கூடாது. அது எனக்கு ஏற்புடையதல்ல. அந்த அந்த மா அது ஒடியாவை ஆளக்கூடியவர் வி கே பாண்டியனா, வெங்கட்ராமனா அல்லது சர்தார் சிங் கு இந்த ப பல்பீர் சிங்கோ அப்படின்னு முடிவு பண்ணது அந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள். அதில் நாம் கருத்து சொல்லி திசை திருப்ப வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களில் எத்தனை பேர் தெலுங்கர்கள், ஒருவர் மலையாளி மேனன் என்று சொல்லுகிறார்கள் முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி இருக்கும்போது அதை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அப்புறம் உங்களுக்கு என்ன? அதனால் எனக்கு அமித்ஷாவினுடைய பேச்சில் உடன்பாடு இல்லை, அதை நான் ஏற்கவில்லை, நிராகரிக்கிறேன். அது அரசியல் பார்வை மட்டுமே அல்லாமல் வேற ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒருவர் பிஜு ஜனதாதனுடைய அரசியல் செயல்பாடுக்கு பின்னணியில் வி கே பாண்டியன் இருக்கிறார். அவர் தான் அந்த பிரெயின் சைல்டு, பிரெயின் Behind the party. அதனால் அவரை வந்து டார்கெட் பண்ணால் கட்சியை பலவீனப்படுத்தலாம் என்ற பார்வையாக இருக்கும். ஏற்கனவே அங்கே அந்த மாநிலத்தில் வி கே பாண்டியனை முன்னிலைப்படுத்த அவர்களே விரும்பவில்லை. அது அந்த எரிகிற இதில் இன்னும் இன்னும் எண்ணெய் ஊற்றுறாங்க. அது தேவையில்லது, தவறானது, அபாயகரமானதும் கூட. amit shah அதை திரும்ப பெற வேண்டும் என்பது என்னோட கருத்து.
தமிழகம் பக்கம் வந்தோன்னா, இப்போ காலையில் ஒரு நியூஸ் பார்த்தேன். திருநெல்வேலியில் வந்து கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இருநூத்தி நாற்பது கொலைகள் நடந்திருக்கிறதா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு சீரழிந்து வருகிறது. போதைப்பொருள் பழக்கம், மதுபானத்தினுடைய பழக்கம், அதனோட தாக்கத்தில் நிறைய சம்பவங்கள் நடக்கிறது. அது குறித்து ஏன் தீவிர கவனம் செலுத்தவில்லை முதல் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஏன் தீவிர கவனம் செலுத்தவில்லைன்னு தெரியல. அல்லது அவருக்கு சரியான தகவல்களை காவல்துறை அதிகாரிகளும் அமைச்சர்களும் கொண்டு செல்வதில்லையா என்றும் தெரியல. அதெல்லாம் மிக தவறானது. அவர் விழித்து கொள்ள வேண்டும். அதை விழித்து கொள்ள வேண்டும்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இது கொஞ்சம் இன்னும் உற்சாகமாக தீவிரமாக இறங்கணும். அவர் தன்னுடைய வேகத்தை கட்டுப்ப காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். சர்வாதிகார இருப்பேன், சர்வாதிகாரியாக இருப்பேன்னு சொன்னால அதை செயல்பாட்டு கொண்டு வர வேண்டும். இன்னும் மெத்தனம், கொஞ்சம் மிருதுவான முதலமைச்சராக அவர் இருக்கக்கூடாது என்று என்னுடைய விருப்பம். அப்படி இருந்தால் அவருக்கு நல்லது. சட்டம் ஒழுங்கை கட்டு க கைக்குள் வைத்து கொண்டு கட்டுப்படுத்தினால், போதைப்பொருள் தொடர்பான விஷயங்களை உறுதியான நடவடிக்கை எடுத்தால், தங்கள் கட்சியினரே அல்லது தங்கள் கட்சி ஆதரவாளர்களே, தன் கீழ் வேலை செய்யும் அதிகாரிகளே இப்படியெல்லாம் தவறான வழியில் செயல்பட்டார்கள், அவர்கள் தயவுதாட்சணம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்தால் அது ஸ்டாலினுக்கு பெருக எதிர்காலத்தில் பெருமை செய்தி.
ஆனால் திமுக தொடர்ந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நல்லா தான் இருக்குது, எதிர்கட்சியினர் தான் வீணாக சொல்லிட்டு இருக்காங்க, பட் சிறப்பாக தான் செயல்பட்டுருக்காங்க அப்படின்ற வாதத்தையே தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்காங்களே, அந்த ஒரு அக்செப்டன்ஸ் இருக்க மாட்டேங்குதுல. ஓகே, நாங்கள் பார்த்துக்கிறோம்,
அதுதான் அதுதான் மிகப்பெரிய பலவீனம். த சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவதும், கொலை கொள்ளை அதிகரி அதிகரிப்பதும், போதைப் பொருட்கள் அதிகமாக அதிக குற்றச்சம்பவங்கள் அதிகரிப்பதும் அது மட்டும் ஆபத்து இல்லை, அதை விட ஆபத்தானது. இன்னும் சொல்கிறேன், அதை விட ஆபத்தானது இதெல்லாம் இப்படிலாம் நடக்கலை, எல்லாம் நல்லா நடக்குதுன்னு நினைக்கிற பாருங்கள், அதுதான் மிக மோசமானது. ஏனென்றால் ஒருவேளை இதை ஏற்றுக்கொண்டால், ஆஹா இப்படிலாம் நடக்குது அப்படின்னு செயல்பட்டால் கூட ஒரு கட்டுப்பாட்டோடு நிறுத்துவதற்கான வழி கிடைக்கும். ஆனாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னா தீ பரவுவதை போல் பரவிவிடும். அது மிகப்பெரிய ஆபத்து. ஏன் முதலமைச்சர் அதை புரிந்து கொள்ளவில்லைன்னு தெரியல. இடிப்பார் இல்லா யமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் என்ற திருக்குறள் மொழி தான் எனக்கு நினைவுக்கு வருது.
கெடுப்பார் இல்லை கேடு.
இனிமேலாவது முதலமைச்சர்கள் எல்லோருடைய பேச்சை கேட்டாலும் கூட எல்லாவற்றையும் உண்மை இருக்கிறதா என்று ஆராய வேண்டும். சரியான நடவடிக்கைகளை தீவிரமாக தயவு தாட்சண்யம் இல்லாமல் நாட்டு நலனை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும்.
Okay sir, இப்போ கேரளாவில் சிலந்தி ஆறுக்கு நடுவில் அணை கட்டுறதா ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது. ஒரு பக்கம் கர்நாடகா, ஒரு பக்கம் கேரளா, ரெண்டு பேரும் அணை கட்டுறதா சொல்லியிருக்காங்க. தமிழக அரசோட நிலைப்பாடு என்னவா இருக்கும், எந்த மாதிரி இதை கொண்டு போகணும் பார்க்குறேன்?
அது என்ன முதல்ல எழுப்பினது அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
அதுக்கு பிறகு தான் மற்றவங்கெல்லாம் எழுப்பினாங்க. இந்த எல்லையில் இருக்கிற அந்த ஆற்று பிரச்சனை வந்து பல ஆயிரமான பல நூறு பல கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக நூறு ஆண்டுகளாக இந்த நிலைமை நீடிக்கிறது. கர்ம வீரர் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோதும் இந்த பிரச்சனை ஏற்பட்டது. இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வை எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தேசிய அளவில் எடுக்க வேண்டும். அப்துல் கலாம் சொன்னது மாதிரி நதி நீர் இணைப்பு திட்டம் மிகச்சிறந்த திட்டம். அதை படிப்படியாக வேணும் நிறைவேற்றணும். படிப்படியாக வேண்டும் என்றால் முதல்ல மாநிலத்துக்குள்ளே மாநில நதிகளை இணைத்தல், அப்புறம் தென் மாநிலங்களை நதிகளை இணைத்தல், அதுக்கு பிறகு தேசிய அளவில் நதிகளை இணைப்பது. இது வந்து ஒரு கல்லில் ரெண்டு மூன்று மாங்காய், ஒரு ரெண்டு மாங்கான்னு கூட சொல்ல, ரெண்டு மூன்று மாங்கான்னு சொல்கிறேன். ஒன்று மாநில ஒரு மாநிலத்தில் வெள்ளம், இன்னொரு மாநிலத்தில் வறட்சி இருக்குல்ல, இது தடுக்கப்படும். நதி நீர் முறையாக பங்கெடுக்கப்படும். இரண்டாவது, நீரோட்டம் காரணமாக மின்சாரங்களை உருவ நீர் மின் திட்டத்தை உருவாக்கலாம். மூன்றாவது, நீர்வழி பாதையை உருவாக்கலாம். இதெல்லாம் ஐயா அப்துல் கலாம், ஏசி காமராஜ் என்ற பொறியியல் வல்லுநர், அவர் அப்துல் கலாமுடைய நண்பர், அவர் கொண்டு வந்த திட்டம் இதெல்லாம். இதை செய்யலாம். நான்காவது, பாசனத்தை வந்து பெருக்கலாம். ஒரே ஒரு குறையை சுற்றுச்சூழல் வல்லுநர் சொல்கிறாங்க, காடுகள் அழிக்கப்படும். காடுகள் அழிக்கப்பட வேண்டிய தேவையில்லை, வறண்ட பாலை பகுதி வழியாக செல்லலாம். ஒன்று, அப்படியே காடுகள் மரங்களை வெட்ட வேண்டும் என்ற சூழல் வந்தால் மாற்று இடங்களை கண்டுபிடித்து நம்ம மரங்களை வெட்டி தரிசு நிலங்களை வளமான நிலங்களை மாற்றலாம். இதை செய்யலாம். ஆனால் நீங்கள் எல்லைப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்துக்கும் காவேரி பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இது போன்ற பிரச்சனை, நதி நீர் பிரச்சனை, சிலந்தி ஆற்றில் குறுக்கரை கட்டு நடுவது, அப்புறம் வந்து முல்லை பெரியார் பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் பாலாற்று நீரில் குறுக்கு அணை கட்டுவது, இதெல்லாம் அந்த மாநிலத்தில் எந்த கட்சி வந்தாலும் மாற்ற போகிறதில்ல. மேகதாது கட்டுவேன்னு உறுதியாக இருப்பாங்க. ஆனால் சில சட்ட வழிமுறைகள், மேகதாது அணையை எளிதில் கட்ட முடியாது. தமிழகத்தின் அனுமதியை கேட்டு தமிழகத்தின் ஒப்புதலை இணக்கத்தை செய்வையும் பெற்ற பிறகுதான் கட்ட முடியும். பாலாற்றிலும் அப்படி தான். சிலந்தி ஆற்றில் என்ன நடந்ததுன்னு தெரியல. இதோட இன்னொரு பார்வையை முன்வைக்கிறேன். தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருப்பது திமுக அரசு, கேரளத்தில் ஆண்டு கொண்டிருப்பது இடதுசாரி ஆட்சி. நான் சொல்கிற நட்பு ரீதியில் நீங்கள் அணுகி எம்ஜிஆர் அவர்கள் செய்தார். எம்ஜிஆருக்கு தேவராஜ அரசு, குண்டுராவ், அப்புறம் ராமகிருஷ்ண ஹெக்டே இவங்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கும்போது எம்ஜிஆர் நட்புறவு பாராட்டினார். நட்பு ரீதியில் அணுகி இது மாதிரி கட்டாதீங்க, உங்களுக்கும் பாதிப்பு எனக்கும் பாதிப்பு, அந்த மாதிரி இல்லாமல் நாம் இப்போ நட்போடு சுமூகமாக பேசி தீர்க்கலாம் என்கிற அணுகுமுறையாவது தமிழக அரசு கடைப்பிடித்தால், ஏன்னா கர்நாடகத்தில் காங்கிரஸ் கட்சி இவங்க கூட்டணி தான், கேரளத்தில் கம்யூனிஸ்டுகள் இவரோட கூட்டணி தான். ஆக அந்த அணுகுமுறை கையாளலாம் அப்படின்னு என்னுடைய யோசனை.
சவுக்கு சங்கருடைய கைது, அந்த வழக்கு வந்து இப்போ நேற்று அவர் விசாரணை பண்ணதாகவும், எதுக்காக தேனிக்கு வந்தீங்கன்னா மூணார் போனதா மூணார் போகிறதுக்காக வந்தேன்னு சொல்லியிருக்காரு. சில கஞ்சா பழக்கம் இருக்கான்னு கேட்டதுக்கு எனக்கு இல்லை, என்னோட டிரைவர்ஸ் ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. ஒரு நூறு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு, பெரும்பாலான கேள்விகளுக்கு தெரியலன்னு பதில் சொல்லியிருக்காருன்னு தகவல் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த ஒரு சவுக்கு சங்கருடைய வழக்கு கைது?
அவர் என்ன கேள்வி கேட்கப்பட்டது, என்ன பதில் சொன்னார்னு தெரியாது.
சை சவுக்கு சங்கருடைய கைது வந்து கவலைக்குரியது தான். சவுக்கு சங்கருடைய நிலைப்பாடு, அவருடைய அரசியல் கருத்துக்கள் அதெல்லாம் நாம் ஏற்கிறோம்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் அவரும் அதீதமாக பேசியிருக்கிறார். ஒரு தகவலை படித்தேன், நான் அந்த மாதிரி பேசிவிட்டேன், இனிமேல் பேச மாட்டேன், பெண் காவலர் பற்றி பேசியது நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அந்த நேர்காணல் எடுத்த ஃபெலிக்ஸும் அவருடைய தன்னுடைய இணையத்தில் வெளியிட்ட அந்த இணைய வீடியோ ஆசிரியரும் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கார். ஒருவர் வருந்தி விட்ட பிறகு அதுக்கு மேலே நம்ம நடவடிக்கை எடுக்க தேவையில்லை ஒன்று. இரண்டாவது, அவர் மீது தேவையில்லாமல் கஞ்சா வழக்கு தொடுக்கப்பட்டது ஏன் என்று புரியல. காவல்துறையினர் பொதுவாக வந்து கஞ்சா வழக்கு போட்டாங்கன்னா பெயிலில் வர முடியாத, ஜாமீனில் வர முடியாத கைதாகத்தான் இருக்கும். அதுபடித்தான் ஒரு முறை வைகோ மீது ஜெயலலிதா ஆட்சியில் ரெய்டு நடத்தினாங்க. அப்போ வைகோ உள்ளே வந்த காவல்துறை அதிகாரிகிட்ட ஒரு கேள்வி கேட்டார், நீங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கு அதை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டார்.
ம் ம் ம்
அது பிறகு தான் அவங்க ஆடி போயிட்டாங்க. நீங்கள் கையில் கொண்டு வருவீங்க கஞ்சாவை, வைகோ வீட்டில் வச்சுட்டு வைகோ வீட்டில் கஞ்சாவை க கைது பண்ணணும்னு சொல்லுவீங்க, நான் உடன்பட மாட்டேன்.
கஞ்சா பறிமுதல்.
நீங்கள் முதல்ல இப்போ உள்ளே நுழைய ரைடு பண்ணுங்கள், தப்பு கிடையாது, உங்களுக்கு முழு இது அனுமதி தர்றேன். ஆனால் என்னென்ன கொண்டு வந்தீங்கன்னு ப பதிவு பண்ணுங்கள், நானும் கையெழுத்து போடுறேன், நீங்கள் கையெழுத்து போடுறேன்னு காவல்துறை அதிகாரிகள் இறங்கி வந்தாங்க. அதுக்கு பிறகு தான் தெரு இது வந்து இந்த வைகோ காட்டின ஒரு உரு உறுதிப்பாடு பா பாராட்ட வேண்டியது. முதல்ல சவுக்கு சங்கரை கைது செய்யும்போது கஞ்சாவை காணோம், கஞ்சாவை பற்றி எதுவுமே குறிப்பில்லை. அப்புறம் காரில் போகிறாங்க, ஒரு விபத்து நடக்குது, அதுக்கு பிறகு தான் கஞ்சாவை நடக்குது. அப்போது அந்த விபத்து சமயத்தில் என்ன நடந்தது, இது ஒரு கேள்வி இல்லையா? இது நாளைக்கு கோர்ட்டுக்கு போனால் அடிபட்டு போயிடும், அப்படி தான் என்னுடைய பார்வை.
அது அந்த இப்போ வரைக்கும் அந்த எ- எந்த கார் மேலே இடிச்சாங்களோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே இன்னும் வரல.
அதுவே கிடையாது. அதுவே நான் சொல்ல வந்தேன். அதான் விபத்து நடந்ததுக்கு தொடர்பான எந்த விசாரணையும் கிடையாது. ஒரு சின்ன சைக்கிளில் ஒருத்த மேலே எழுதுனால போலீஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறான், ஒரு பத்து நாளில் தீர்ந்து போயிடும். பட் என்ன என்ன தெரியுது இல்லை, அது அதுக்கான என்ன வழக்கு, என்ன ஃபர் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் எதுவுமே தெரியாது. ஒன்று எனக்கு தெரிஞ்சு சவுக்கு சங்கர் அதுக்கு முன்பு அளித்த இணையதள பேட்டியில், அதாவது யூடியூப் பேட்டியிலெல்லாம் என்ன எந்த நேரத்திலும் கைது பண்ணுவாங்க, என்ன போலீஸ் வந்து தயாராக இருக்கு, எப்போ அரெஸ்ட் பண்ணலாம், எதை சொல்லுவான் சங்கர் அரெஸ்ட் பண்ணலாம்னு காத்துட்ருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். எந்த நேரமும் தன்னை காவல்துறையினர் கைது செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போடு இருக்கிற ஒருவர் கையில் க கஞ்சா வச்சுட்டு பாரு, கஞ்சா வச்சு கஞ்சாவோடு பிடிபட்டால் நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ன்னு தெரியாது அவருக்கு? அது தெரியாமல் எவ்வளோ வருஷம் இருக்கார், காவல்துறையிலேயே இருந்தவர் அவர், ஃபாரன்சிக்கில் துறையில் இருந்தவர். அப்போது அப்படி சொல்கிறவர் கஞ்சா வச்சுருப்பாரா? இதெல்லாம் கோர்ட்டுக்கு போனால் அடிபட்டு போயிடும். அதனால் அந்த கஞ்சா வழக்கின் மீது திணித்து அவர் மீது கைது நடவடிக்கை எடுப்பது தேவையற்றது. அவர் கடுமையாக எச்சரிக்கலாம், காவல்துறையும் நீதிமன்றம் கூட அவரை எச்சரிக்கலாம், தேவை அது அது தவறுன்னு சொல்ல மாட்டேன். அவரும் அளிக்கிற பே பே நேர்காணல் பல சமயங்களில் அதீதமாக வரம்பு மீறி தான் இருக்கிறது. அதையெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தினா நல்லது. ஆனால் அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை சரியல்ல, அது வந்து வருத்தத்துக்குரியதுதான்,
அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் இணைய போகிறதா சொல்லிட்டு ஒரு தகவல்லாம் வந்தது. ஒரு சேனலை வச்சு டிபேட்லாம் கூட பண்ணியிருந்தாங்க. ஏதாவது தகவல் தெரியுமா? என்ன என்ன ரீசன் இப்படி ஒரு செய்தி பரவுறதுக்கு?
சரியான தகவல் அல்ல. அப்படியெல்லாம் நடக்காது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா மூன்று பேரையும் அதிமுகவினர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால தான் அதிமுக, அதாவது பழனிசாமியை தலைமையிலான அதிமுகவை கூட்டணி எதிர்பார்த்து கொண்டிருந்த பாஜக கடைசி வரையில் காத்திருந்தது. முறித்து ஒன்ஸ் ஃபார் ஓவர், இனிமேல் உங்களுக்கு எங்கள் சந்தேக தொடர்பே இல்லை அப்படி சொன்ன பிறகு தான் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டுக்கிட்டாங்க பாஜக கூட்டணியில் சேர்த்து. கடைசி நிமிஷம் தான் கூட்டணி சேர்த்து கூட்டணியில் ஓபிஎஸ்ஸை சேர்த்து சேர்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கே தெரியும் ஓபிஎஸ்ஸை பழனிசாமி சேர்த்துக்க மாட்டார் அப்படின்னு. அதுதான் உண்மை. மற்றெல்லாம் வதந்தி. ஆனால் வதந்தி சுவையாக இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே சார், உங்களோட நேரத்தை எங்களோட பயன்படுத்திட்டு நம்ம பதிலளிச்சிங்க. ரொம்ப நன்றி சார்.
பேசு தமிழா பேசுக்க என்ன நெஞ்சார்ந்த நன்றி.
Thank you sir.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.